ஜெயிலர்ல பயமுறுத்தின வில்லன் விநாயகன் ஸ்டேஜ்ல பேசுறதுக்கு ஏன் பயப்படுறாருன்னு தெரியுமா? டிசம்பர் 5ஆம் தேதி மம்முட்டி நடிப்புல களம் காவல் அப்படிங்கிற படம் வெளியாக இருக்கு. ரசிகர்கள் கிட்ட ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த படத்துல மலையாள மெகாஸ்டார் மம்முட்டி கூட இணைஞ்சு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிகர் விநாயகன் நடிச்சிருக்காரு. பட வெளியீடு நெருங்கிட்டு வரக்கூடிய நிலையில நடந்த ப்ரமோஷன் நிகழ்ச்சியில விநாயகன் திறந்த மனசோட பகிர்ந்த தகவல்கள் இப்போ இணையத்துல பேசுபொருளா மாறியிருக்கு. நிகழ்ச்சியில பேசின விநாயகன் பொது வெளியில பேசுறதுல வரக்கூடிய சிரமங்களை நேரடியா சொன்னாரு. எனக்கு பொது வெளியில எப்படி பேசுறது அப்படின்னு தெரியல. மக்களோட கண்களை நேருக்கு நேர் பார்த்து பேசுறதுல எனக்கு பிரச்சனை இருக்கு. என்னால என்ன கட்டுப்படுத்திக்க முடியாம போகுது. எனக்கு இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்ல கலந்துக்க விருப்பம் இருக்குது. ஆனா அங்க இருக்கக்கூடிய 10 பேர்ல யாராவது 2 பேரு தேவையில்லாத கேள்விகளை கேட்டுருவாங்க. அந்த கேள்வி கேட்கப்பட்ட உடனேயே என்னோட இயல்பான சுபாவத்தால நான் டென்ஷன் ஆகி நான் என்ன பேசுறேன் அப்படின்னு எனக்கே தெரியாம பேசிடுறேன். இதனாலதான் பொதுவெளிக்கு வர்றதை தவிர்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னாரு. நடிகர் விநாயகனோட இந்த வார்த்தைகள் அங்க இருந்தவங்களையும் ரசிகர்களையும் உணர்ச்சி வசப்பட வச்சது. திரையில முரட்டுத்தனமான வில்லத்தனத்தை வெளிப்படுத்தி படம் பாக்குறவங்கள பயமுறுத்தக்கூடிய விநாயகன் நிஜ வாழ்க்கையில இந்த மாதிரியான நெருக்கடிகள் இருக்கிறதா சொல்லியிருக்கிறது எல்லாரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருக்கு. விநாயகனோட மனம் திறந்த பேச்சோட சில பகுதி சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது. மலையாள நடிகரான இவரு தமிழ்ல திமிரு, மரியான் மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காரு. குறிப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல வெளியான ஜெயிலர் படத்துல வில்லனா நடிச்சதன் மூலமா ரொம்ப பெரிய வரவேற்பை பெற்றாரு. அந்த படத்துல 2 பேரும் வரக்கூடிய ஒவ்வொரு காட்சியும் ரசிக்கும்படி இருக்கும். சைக்கோத்தனமான வில்லன் கேரக்டர் ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அப்படி வில்லனா நடிச்சு மக்களை எல்லாம் மிரட்டினவர் தான் இப்படி ஸ்டேஜ்ல பேசும்போது இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு ஆளாகிறாரா அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில பேசுபொருளா மாறி இருக்கு விநாயகனோட இந்த பேச்சு.